நமஸ்காரம். ஒரு செயலை, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்க வேண்டும். அதற்கு நம்மிடம் என்ன தேவை? அவரவருக்கு ஒரு லட்சியம் இருக்கும். அந்த இலக்கை அடைந்தாக வேண்டும். எது வேண்டும்? இதை சிந்திக்கும் போதே அதை செய்து முடிக்கும் ஆற்றல் வேண்டும். அறிவு வேண்டும், ஆற்றல் வேண்டும். எப்படி செய்ய வேண்டும்ங்கிற அறிவு வேண்டும். வழி தெரிந்த பிற்பாடு அதில் பயணிக்கும் ஆற்றல் வேண்டும். அறிவும் ஆற்றலும் இருந்தால் முடித்து விடலாம். இதுதான் முதலில் நினைப்போம். அது இருந்தாலே போதும், காரியம் வெற்றிகரமாக முடியும். வேலையை தொடங்குவோம். அறிவு இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது, கிடுகிடுன்னு செய்ய ஆரம்பிப்போம். ஆனால் கொஞ்ச நாளில் ஏனோ தொய்வு ஏற்பட்டுவிடும். அந்த வேலையில் வேகம் இருக்காது. ஆற்றல் இருக்கிறது, ஆனால் முன்னேற்றம் தெரியவில்லை. என்னன்னு யோசித்து பார்த்தோம். ஓ, அறிவு ஆற்றலும் இருந்தால் போதாது போல் இருக்கிறது, அது மட்டுமே போதும் நினைத்தோம். ஆர்வம் வேண்டும். ஒரு செயலை செய்வதற்கு ஆற்றல் இருந்தால் மட்டும் போதுமா? அதுல ஒரு விருப்பம், ஆர்வம் இருந்தால் தான் செய்ய முடியும். இல்லை என்றால் பாதி வழியில் நின்று போய்விடும். அன்பே தகழியா, ஆர்வமே நெய்யாக, இன்புருகு சிந்த இடுதிரியா என்று பூதத்தாழ்வாருடைய பாசுரம். பெருமானிடத்தில் அன்பு வேண்டும். அன்பிருந்து விட்டாலும் ஆர்வம் வேண்டும். என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும், இப்படி செய்ய வேண்டும், அப்படி செய்ய வேண்டும்ங்கிற வேகம், ஆர்வம். ஓ, அது இருந்தால்தான் அறிவுக்கும் ஆற்றலுக்கும் பயன். ஆர்வமே இல்லாமல் நிறைய அறிவு இருந்தால் படிக்கவே பிடிக்கவில்லை, அறிவிருந்து என்ன லாபம்? ஒரு வேலை செய்ய பிடிக்கவில்லை, ஆற்றல் இருந்து மட்டும் கேப்பபிலிட்டி இருக்கலாம், ஆனால் செய்வதற்கு விருப்பம். அப்ப முதலில் நாம் சொன்னது ஆற்றலே போதும் நினைத்தோம். அதை அப்படியே உள்ளே முழுங்கிக் கொண்டு அதைவிட முக்கிய தேவை ஆர்வம் என்று மீதூர்ந்து நிற்கும். ஆர்வம் இருந்தது, பரபரத்தோம், வேகமாக இயங்கினோம், வண்டி வேகமாக ஓடித்து. இலக்கை அடைந்து விட்டோமா? இல்லை. திரும்ப அமர்ந்து சிந்தித்தோம், என்ன ஆயிற்று? முதலில் அறிவு மாற்றலும் இருந்தால் போதும் நினைத்தோம், கொஞ்ச நாளில் தொய்ந்து போய்விட்டோம். ஏன்னு சிந்தித்தால் ஆர்வம் தேவைன்னு தோணிச்சு. சரி, ஆர்வம்ங்கிற அடுத்த படிக்கட்டை ஏறினோம்.
இப்போதும் ஆர்வம் இருக்கிறது, பரபரப்பாக செய்கிறோம், பின் ஏன் காரியம் முடியவில்லை? அப்பதான் தோன்றியது, ஆர்வம் மட்டும் போதாது, ஆர்வம் இருந்தால் பல்கி பெருகும், பல திசைகளிலும் ஓடும். ஒழுக்கம் இருந்தால்தான் அது ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கும். ஓஹோன்னு நதியில் வெள்ளம் ஓடுகிறது, அதனால் மின்சாரம் உற்பத்தி ஆகுமா? அதை ஒரு டர்பைன் மூலமாக சுத்தி விட வேண்டும், ஒரு யந்திரத்தில் செலுத்த வேண்டும். அப்பதான் ஹைட்ரோ எலக்ட்ரிக் எனர்ஜி வரும். அதுதான் ஒழுக்கம். எந்த ஒரு இலக்கையும் அடைய வேண்டுமானால் பரபரப்பு மட்டும் ஆர்வம் மட்டும் இருந்தால் போதாது, அது பல்கி பெருகி ஓடும், அவ்வளவுதான். ஒழுக்கம் இருந்தால்தான் அது உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கமே உயர்வினை தரும். அப்ப முதலில் சொன்ன ஆற்றலை உள்ளே விழுங்கியது ஆர்வம், ஆற்றலையும் ஆர்வத்தையும் சேர்த்து உள்ளே விழுங்கியது ஒழுக்கம். இந்த மூன்றும் சேருமானால் அப்பதான் இலக்கை எட்ட முடியும். இதுதான் வாழ்க்கையிலே உண்மை. இதைத்தான் எல்லா ஆச்சாரியர்களும் சொல்லிக் கொடுக்கிறார்கள். சமுதாயத்துக்கு நன்மை செய்ய போதும், நாட்டுக்காக உழைக்கும் போதும், பகவானுக்காகவும் தொண்டர்களுக்காகவும் தொண்டு செய்யும் போதும் இந்த மூன்றும் கண்டிப்பாக தேவை. சரி, ஒழுக்கம் மட்டும் இருந்தால் போதுமானால் போதாதே, ஆர்வம் வேண்டும். ஆர்வம் இருந்தால் போதுமா? போராது. ஆற்றல் வேண்டும், அறிவு வேண்டும். இந்த எல்லாவற்றையும் சேர்த்து முயற்சித்தால் அப்பதான் காரியம் வெற்றி பெறும். ஆனால் நம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம், நாமும் தெரிந்து கொள்வோம். ஒரு காரியத்தில் இறங்குகிறோம் என்றால் அதற்குரிய ஆற்றல் இருக்கிறதா? முதல் பரீட்சை. அது வெற்றி பெற வேணுங்கிற ஆசை, ஆர்வம் இருக்கிறதா? இரண்டாவது பரீட்சை. அதற்கென்று நம் மனம் போனபடிக்கு ஓடாமல் இலக்கை நோக்கி ஒழுக்கத்தோடு பயணிப்போமா? ஆர்வம் இருப்பது என்பதற்காக கண்டபடிக்கு போய்விட்டால் அது லாபம் இல்லை. அதனால் ஒழுக்கத்தோடு செயல்படுவோமா? இந்த மூணும் இருக்குமானால் வெற்றி நிச்சயம். எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணா எத்திர பார்த்தோ தனுர்தரா தத்திர ஸ்ரீ விஜயோபூதி துருவாநீதிர் மதிர்மமா. இதைத்தான் சஞ்சயன் கூறினார். எங்கு கண்ணனோ எங்கு அர்ஜுனனோ அங்குதான் வெற்றி. அதே போல இங்கேயும் சொல்ல வேண்டியது, எங்கு ஆற்றலோ எங்கு ஆர்வமோ என்று ஒழுக்கமோ அன்றுதான் வெற்றி. இது எல்லாவற்றுக்கு மேலே பகவான் இருக்கவே இருக்கிறார். இந்த மூணையும் சேர்த்து நாம் காட்டினோம் என்றால் அடுத்து தன் கைகளால் இதை தட்டி கொடுத்து காரியத்தை முடித்து கொடுப்பார்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.